வணக்கம். தமிழன் என்பதில் பெருமை கொள்வோம். கணவனை இழந்த பெண்கள் பொட்டு வைக்கக்கூடாது ஏன் தெரியுமா? இதற்கான அறிவியல் விளக்கம் இதோ. நம் முன்னோர்கள் அன்றாட வழக்கங்கள் என்னும் பெயரில் பல அறிவியல் பூர்வமான முறைகளை வகுத்துள்ளனர். பல சடங்குகளை ஏன் எதற்காக செய்கிறோம் என்று தெரியாமலே தவறாக கூட செய்கிறோம். கணவனை இழந்த பெண்கள் பொட்டு வைக்கக்கூடாது ஏன்? ஆண் பெண் எல்லோரும் நெற்றியில் பொட்டு வைப்போம். அதாவது இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் நம் உயிர் ஓட்டத்தை தூண்டும் ஆக்கினை என்னும் மையம் உள்ளது. அதை தொட்டு தூண்டும் பொருட்டு அங்கே உருவாகும் வெப்பத்தை கட்டுப்படுத்தும் பொருட்டும் ஆண் பெண் எல்லோரும் அங்கே பொட்டு வைப்போம். இது எல்லோரும் கடைபிடிக்கும் சம்பிரதாய முறை. ஆனால் திருமணம் ஆன பெண்கள் திருமணத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஒரு பொட்டு வைப்பார்கள். அதுதான் நடுநெற்றி வகுடு. இந்த இடத்தில் தினமும் பெண்கள் தொட்டு பொட்டு வைப்பதால் அவர்களின் உடலில் அவர்களுக்கே தெரியாமல் சில மாறுதல்கள் ஏற்படுகிறது. சில சுரப்பிகளும் தூண்டப்படுகிறது. பெண்களுக்கு நெற்றியில் வகுடுவில் தினமும் தொடுவதால் அவர்களுக்கு அடிவயிற்றில் பாலியல் சுரப்பி நன்கு தூண்டப்படுகிறது. அதேபோல் கர்ப்பப்பையும் வலுப்பெறுகிறது. திருமணத்திற்கு பின் பெண்களுக்கு உடல் உறவில் நல்ல ஆர்வமும் கர்ப்பப்பை வலு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நெற்றி வகுடுவில் பொட்டு வைக்கும் முறையை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்தனர். மேலும் சீமந்தம் ஐந்து அல்லது ஏழாம் மாதம் வளைகாப்பு வைத்து செய்யும் போது எல்லோரையும் அழைத்து நெற்றியில் வகு வகுடுவில் பொட்டு வைத்து தொட்டு ஆசீர்வாதம் செய்ய சொல்கிறார்கள். இதனால் கர்ப்பப்பை வலுப்பெறுகிறது. கர்ப்பப்பை வலுப்பெற்றால் குறைப்பிரசவம் என்பது உண்டாகாது. நிறை மாதமாக இருக்கும்போது சுகப்பிரசவம் ஏற்படும். ஆனால் கணவனை இழந்துவிட்ட பெண்ணிற்கு பாலியல் சுர சுரப்பி தூண்டப்படாமல் இருப்பதற்காக கணவனை இழந்த பெண்கள் நெற்றி வகுடில் உள்ள பொட்டை வைக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றனர். ஆனால் பின்னர் வந்தவர்களோ அந்த விஷயம் தெரியாமலே பொட்டே வைக்கக்கூடாது என்று அதை மாற்றி விட்டனர். ஆனால் இருபுருவ மத்தியில் உள்ள பொட்டு ஆண் பெண் எல்லோரும் என்னாலும் எப்பொழுதும் வைத்துக் கொள்ளலாம். ஸோ இது போன்ற சுவையான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.